Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கார்த்திக்கு ஃபைனலாக எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ஸோ எல்லா உண்மையும் அப்படின்னா ரம்யா யார், ரம்யா என்ன பண்ணிகிட்ருக்கான்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலி சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா செட் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்தோட ஓனரை கார்த்திக் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்த டீட்டெயில் வாங்கிடுவாங்க. ஸோ அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, நீங்கள் ஆல்ரெடி கேட்டிருந்தீங்கல்ல சார், இந்த இடத்த யார் வாடகைக்கு வாங்கி சாமியார் அழைச்சிட்டு வந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா. ஸோ அந்த ஒரு லேடி தான் வந்து பார்த்திங்கன்னா போலி சாமியாரை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க போலியா நல்லவங்களா என்ன அதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லேண்டோட உரிமையாளரும் சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னே கார்த்திக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னது ரம்யாவா? அப்போது ரம்யா வந்து பார்த்திங்கன்னா தீபா கூட பயங்கரமாக சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. கார்த்திக் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாரு. அண்ட் ரம்யாவை வந்து பார்த்தீங்கன்னா, ரம்யா உங்களுக்கு இந்த சாமியாரோட ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வச்சதுக்கப்புறம் கார்த்திக் கேட்பார் ரம்யா கிட்ட. அதை கேட்டவுடனே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு அப்படியே தெரு தெருன்னு முழிச்சிட்டு, ஐயோ கார்த்தி என்ன சாமியார் மேட்ரை விட்ட மாட்டான் போலே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரு தெருன்னு முழிச்சிட்டு யோசிச்சுட்டு, இல்லை கார்த்தி அந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட யார் ஃபோட்டோவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவரை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்ல கேட்டோன்னா ரம்யாவுடைய முகமே மாறிடும். ஐயோ கார்த்திகனை கரெக்டாக வந்துட்டு இந்த ஆளோட ஃபோட்டோவை காமிச்சு இந்த ஆளை பார்த்துருக்கியான்னு கேட்குறான், இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாகும். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யாவை தனியாக கூப்பிட்டு, இதோ பார் ரம்யா, இதெல்லாம் நீ தான் செஞ்சேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இதெல்லாம் நீ எதுக்கு செஞ்ச ஏன் செஞ்சேன்லாம் எனக்கு தேவையில்லை. முதல்ல இதை இப்படியோ ஸ்டாப் பண்ணிக்கோ. இதை பற்றி நான் தீபா கிட்ட சொல்ல வேண்டான்னு நினைக்கிறேன். நீ சொல்கிற அளவுக்கு வச்சுக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அண்ட் அதோட வந்துட்டு தீபா உன்னை ரொம்ப நல்லவன்னு நினச்சி நம்பிக்கிட்டு இருக்கா, தீபாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு ரம்யாவை வார்னிங் பண்ணி விட்டுறாருங்க. ரம்யாவுக்கு பயங்கரமாக கோவம் இருக்குது. என்ன கார்த்திக் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேற எப்படி பேசணும், உனக்கு அவ்வளோதான் ரம்யா அப்படின்ற மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னே ரம்யாவுக்கு பயங்கர ஷேக் ஆகிடுதுங்க. செம இன்ட்ரெஸ்டாக ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.